Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீத புஸ்தகம் 119ஆம் சங்கீதம் 9வது வசனம். வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்கிறான் தானே. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. 80 வயசு மோசே கர்த்தருடைய வார்த்தை மேலே அவ்வளோ தாகமாக இருந்தார். அவருக்கு 120 வயசு நெருங்கி கொண்டிருக்கும்போது கூட கர்த்தருடைய வார்த்தை மேலே அவர் ஒரு ஏக்கத்தோட தாகத்தோடு இருந்தார். நோவா கிட்டத்தட்ட 300 வருடம் ஆண்டவரோட கூட ஆண்டவர் சமூகத்தில் காத்திருந்தார். இந்த விதத்தில் சபைகளில் பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் 3 மணி நேரம்ட்டு ஒதுக்கிட்டு டைம் ரெடியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ரொம்ப நேரம் ஆகிறது, 2 மணி நேரம் போதும், 1.5 மணி நேரம் போதும், 2.5 மணி நேரம் போதும் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எனக்கு பிரியமானவர்களே, வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தை தன்னை காத்துக் கொள்கிறதுனால்தான். வசனம் அவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடியது. வசனம் தானே ஒரு மாற்றத்தை கொடுக்கும். உன் நண்பனிடத்தில் போயிட்டு ஜாலியாக உட்காரத்தினால உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றம் வராது. உன் படிப்பை எடுத்து படித்து கொண்டிருக்கிறதுனால உன் வாழ்க்கையில் மாற்றம் வராது. வேதத்தின் வசனங்கள், இந்த வேதத்தில் சத்திய வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகள், அன்பு பிள்ளைகளே, இதை உங்கள் இருதயத்தில் எந்த அளவுக்கு செல்லுகிறதோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். உங்கள் டீச்சர்ஸ் சொல்கிறதுனால, உங்கள் சார் சொல்கிறதுனால, உங்கள் மேம் சொல்கிறதுனால, உங்கள் கொஸ்டின் பேப்பர் நல்ல கொஸ்டின், உங்களுக்கு பிடிச்ச கொஸ்டின் வந்துட்டதுனால நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. இந்த வசனத்தை நீங்கள் கை கொள்ளும் போது தான் ஆசீர்வாதத்தை பார்க்க முடியும். யோபு சொல்கிறாரு, என் கண்களோடு உடன்படிக்கை பண்ணால் ஒரு கன்னிகையின் நினைவாக இருப்பது எப்படி? நம்முடைய வாழ்க்கையில் இந்த வசனத்தை மேலே அவ்வளோ ஒரு தாகம் இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் எங்கே போனாலும் இச்சை நிறைந்த ஒரு உலகம்தான், பாவம் நிறைந்த உலகம்தான், எங்கே போனாலும் அசிங்கம் நிறைந்த உலகம்தான். அவ்வளோ ஒரு கேவலமான ஒரு உலகமாக இருக்கிறது, அவ்வளோ ஒரு அசிங்கமான ஒரு உலகமாக இருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, அந்த தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுங்களா? உங்களுடைய வாழ்க்கையில் வசனம் வச்சுருக்கணும். வாழ்க்கையே வசனமாக இருக்கணும். ஏதாவது ஒரு நாளில் வசனம் என்று வைத்துக்கொள்ளக்கூடாது. வசனம், வசனம், வசனம். இந்த பைபிள் வசனம் தான் சுத்தம் பண்ணும். உங்கள் மகள், உங்கள் மகன் பரிசுத்தமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த வசனத்தை அவங்க எந்த அளவுக்கு நேசிக்கிறாங்களோ அதை பொறுத்து தான். நல்லா தையந்தக்க தையந்தக்கன்னு ஏதாவது ஒரு பாட்டு வருது, அந்த பாட்டு நல்லா இன்ட்ரெஸ்டாக இருக்குது, நல்ல மியூசிக் வருது, ராகம் வந்துருச்சு அப்படின்றதுக்காக அதை பாடத்தினால பரிசுத்தமாக இருப்பாங்கன்னு நினச்சிடாதீங்க. அதெல்லாம் ஏமாத்துறது.
பெரிய பெரிய மீட்டிங் நடக்குது, பெரிய பெரிய கூட்டம் நடக்கிறது, அதில் போய் கலந்துக்கிட்டதுனால பரிசுத்தமாயிட்டு நினச்சிடாதீங்க. அதெல்லாம் உங்களை ஏமாத்துறது. வேத வசனம், வேத வசனம், அந்த வசனத்தை நேசிக்கணும், அந்த வசனத்தை விசுவாசிக்கணும். அந்த வசனம் மட்டும்தான் பரிசுத்தமாக்கும். அந்த வசனம் தான் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தை கொடுக்கும். ஆண்டவர் கூட சொல்லிருப்பாங்க, இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக்குள் நாளைக்கு அது உங்களுடைய அற்புதம் செய்வேன்னு சொல்ல சொன்னார். ஆண்டவரே சொன்னார், நான் பரிசுத்தராகியால் நீங்கள் பரிசுத்தருங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. இன்னொருத்தர் சொல்றாரு, உங்கள் அழைத்தவர் அவர் ஒளியில் இருக்கிறது போல் நீங்களும் ஒளியில் இருந்தால் ஒருவர் ஐக்கியப்பட்டு அவருக்கு முன்னே இயேசு கிறிஸ்து சகல பாவங்கள் நீக்கி நம்மை சுத்திகரிக்குமா. வாலிபன் தன் வழி எதனால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தைப்படி தன்னை காத்துக்கொள்கிறால் தான். கர்த்தருடைய வசனம் அவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடியது. இன்றைய தினத்தில் நிறைய பேர் அந்த வசனத்தை விரும்புறதில்ல. எனக்கு பிடிச்ச வசனம் இவ்வளோ தான், என் பிடிச்ச வசனம். எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை குறித்து பேசின வார்த்தைகள் நடக்கணும் அப்படின்னு சொன்ன நீங்கள் எருசலேம் விட்டு போகக்கூடாது. பிதாவின் வாக்குத்தத்தத்தை நிறைவேற எருசலேமில் காத்திருக்க வேண்டும். வசனம்தான். அந்த வசனம் தான் உங்களுக்கு நன்மை கொடுக்கும். அந்த வசனம் தான் உங்களுக்கு அதிசயத்தை கொடுக்கும். அந்த வசனம் தான் உங்களுக்கு பெரிய காரியம் செய்யும். வசனத்தை விட்டுடாதீங்க, வசனத்தை விட்டுறாதீங்க. நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, பைபிள் வசனத்தை வாசிக்கிறதுக்கும் அதை ஆண்டவர் சமூகத்தில் காத்திருக்கிறதுக்கும் ஒருத்தருக்கு நேரம் கிடைக்கல, நேரம் இல்லை, அவங்க ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க, படிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக இடறுவார்கள். பைபிள் எடுத்து வாசிக்கிறதுக்கு உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ பிள்ளைகளுக்கோ சர்ச்சில் இருக்கிறவங்களுக்கோ நேரம் இல்லை அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அவர்கள் இடறி போவார்கள். மாற்று கருத்து கிடையாது. ஆண்டவர் தெளிவாக சொல்லிக்கிறார், வாலிபன் தன் வழி எதனால் சுத்தம் பண்ணணும்? வசனத்தை இப்படி தன்னை காத்துக்கொள்கிறார் தானே. வசனத்தை நேசிங்க. சங்கீதம் முதல் சங்கீதம் சொல்லுகிறது, துன்மார்க்குடைய ஆலோசனை நடவாமலும் பாவியுடைய வழியில் நில்லாமலும் பரியாசகர் உட்கார்ந்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்காலின் உடமை நடப்பத்து தன்காலத்து நன்கனியை தந்து இலையுதிர்க்க மரத்தை அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். கர்த்தர் தெளிவாக சொல்ற வசனம் தான். உடைய வசனத்தை நேசிக்கிறவர்களுக்கோ வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கோ மிகுந்த சமாதானம் உண்டு. வசனம்தான். அவனிடத்தில் வாஞ்சை இருக்கிற அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் நந்திக்கு உயர்ந்த இடத்துல வைப்பேன். வசனம் தான் உங்களை உயர்ந்த இடத்துல வைக்கும். கர்த்தரை எப்பொழுது எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவருடைய வலது பக்கத்தில் இருக்கிற அசைக்கப்படுவதில்லை. நீங்கள் அசைக்கப்படாமல் இருக்கிற இந்த வசனம் தான். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தருடைய கிருபை என்றும் அது கர்த்தரின் கிரிகள் நெகிழ விடாதிருப்பீராக. வசனம்தான். கர்த்தரே நீரன் சகாயர். வசனம்தான். அவர் தான் உங்களை ஆசீர்வதிக்கக்கூடியவர். வசனத்தை விட்டுறாதீங்க. அப்போ தான் நீங்கள் நல்லா இருப்பீங்க. அன்பு சகோதரனே சகோதரியே, திருமண மாணவர்களே, வசனத்தை உங்களுக்கு பிடிக்காம பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்களா? ஜெப ஜெபன்னு ஓடிக்கிட்டு இருக்கிறீங்களா? ஊழியம்னு ஓடிட்டு இருக்கிறீங்களா? உங்களை கவிழ்த்து போட்டுடும் வசனம்தான்.
பைபிள் தான் இருக்கணும். பைபிள் தான் உங்கள் இருதயத்தில் இருக்கணும். நேரத்தை ஒதுக்குங்க. தப்பாக யாராவது பேசுகிறாங்கன்னு அந்த இடத்துல இருக்காதீங்க. ஆண்டவர்கிட்ட ஓடி வந்துருங்க. என் காதை பரிசுத்தப்படுத்தும், என் கண்களை பரிசுத்தப்படுத்தும், என் கரங்களை பரிசுத்தப்படுத்தும், என் உச்சந்தலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நாடி நரம்பு எலும்பு சதை மூச்சு காற்று உம்முடைய பரிசுத்தத்தில் சுத்திகரியும். ஆண்டவர் சொன்னார், உம்முடைய வசனத்தை அனுப்பி அவர்களை சுத்தமாக்கு குணமாக்கும் சொன்னார். இப்போது சொன்ன இந்த உபதேசம் நீங்கள் சுத்தமாக இருக்கிறீர்கள் என்று சொல்லியிருக்கிறாரு. எனக்கு பிரியமானவர்களே, வசனம் தாங்க. அன்பு தகப்பனே, வாலிபன் தன் வழி எதனால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தைப்படி தன்னை காத்துக்கொள்கிறனால் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் நீர் ஆசீர்வதிப்பதற்கை ஸ்தோத்திரம். பெரிய காஞ்சி இயேசு மல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.